அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். இந்த சமூகத்துல திருமணம் அப்படின்ற ஒன்னையே அடுத்து ஒண்ணு வரதட்சணை தான். வரதட்சணை போய் இந்த சமூகத்தை ஆட்டுவித்துக் கொண்டே இருக்கிறது. அது பிற சமூகத்திலே கலாச்சாரம் நம் சமூகத்தில் ஊடுருவிச்சு. பன்முக சமுதாய மக்கள் இருக்கிற இடத்துல ஒரு சமூகத்தில் இருக்கக்கூடியது இன்னொரு சமூகத்தில் நுழையும். அந்த மாதிரி நுழைந்து விட்டது இந்த வரதட்சணை. வரதட்சணை இஸ்லாத்துக்கும் சம்பந்தம் இருக்கா? தாரம் என்ற உடனேயே பேரம் பேசுகிறான், எவ்வளவு தருவீங்கிறான். சுஃபியானு சௌரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லி காட்டினாங்க, ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று முடிவுக்கு வந்துவிட்ட ஒருவன் பெண்ணுக்கு என்ன கொடுக்கிறீர்கள் என்று கேட்டால் அவன் ஒரு பகல் திருடன் என்று நீங்கள் கணித்துக் கொள்ளுங்கள். பகல் திருடன் அவன் எவ்வளவுன்னு கேட்கிறான், எல்லாம் இவனுக்கு கொடுக்கணும். வேலியே பயிரே மேய்வதுங்கிறது இங்கதான். ஒரு பெண்ணுக்கு தேவையானது இவன் கொடுக்கணும். ஆனா இவன் பெண்ணில இருந்து எதிர்பார்க்கிறான் எல்லாத்தையும். எல்லாமே வருது. இவ வாழ்க்கையில தேவைக்கூடிய கட்டில் வருது, சேர் வருது, பீரோ வருது, ஃப்ரிட்ஜ் வருது, பண்ட பாத்திரம் வருது, எல்லாம் வந்துருச்சு. அதான் ஒரு ஆள் சொன்னாரு, மாப்பிள்ளை வீட்டுக்கு பெண் வீட்டுல இருந்து எல்லாமே போச்சு, ஒன்னே ஒண்ணுதான் போலன்றாரு. அது என்னங்க அது? கபன் துணி, அது மட்டும் தான் போல, எல்லாம் போச்சான். இப்படி இருக்கலாமா? இப்படி ஒரு நிலை இருக்கிறதுனால எவ்வளவு பேர் கஷ்டப்படுறாங்க. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பெண் வீட்டுக்காரங்கள்ட்ட கேட்கறாங்க, என்னங்க போடுவீங்க? பெண் வீட்டுக்காரங்க சொன்னாங்க, சங்கிலி போடுவோம், மோதிரம் போடுவோம், வளையல் போடுவோம், காப்பு போடுவோம், நெக்லஸ் போடுவோம், அது போடுவோம், இது போடுவோம், எல்லாம் 100 பவுனுக்கு போடுவோம்ட்டாங்க. இப்போ பொண்ணு வீட்டுக்காரவங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கேட்டாங்க, நாங்க இவ்வளவு போடுறோம், நீங்க என்ன போடுவீங்க? மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க சொன்னாங்க, என்ன இப்படி கேட்டீங்க, நாங்க போடாம இருப்போமா? நீங்க போட்ட நகையெல்லாம் சரியா இருக்குதான்னு சொல்லி எடை போடுவோம்ல, அதுல ஏதாவது குறை வந்துச்சுன்னு வைங்க, திருமணத்துக்கு தடை போடுவோம்ல, நாங்களும் போடுவோம். என்ன காசுண்டா போதும். பெண்ணை பத்தி எல்லாம் அடுத்து நான் ஏற்கனவே சொன்னேன்ல, அது என்ன நல்லா இருக்காங்களா, படிச்சிருக்காங்களா, ஒழுக்கமா, குடும்பம், அதெல்லாம் இல்ல, காசு இருக்குதா ஓகே போடுறாங்க. தரகர் வந்து சொல்றாரு, மாப்பிள்ளை காட்ட ஒரு பொண்ணு பார்த்திருக்கேன், கொஞ்சம் கருப்பு, ஆனா 3 லட்சம் தருவாங்களாம் வரதட்சணை. இன்னொரு பெண்ணு இன்னும் கொஞ்சம் கருப்பா இருக்கிறாங்க, 5 லட்சம் தருவாங்களாம், உங்களுக்கு எந்த பொண்ணு வேணும்? மாப்பிள்ளை சொன்னாரு, இன்னும் கருப்பா பாருங்கன்றாரு. அவருக்கு பணம் தான் இப்ப வேணும். இந்த மாதிரி உள்ள சூழ்நிலைகள் இருந்துகிட்டு இருக்கு. ஆனா இந்த வரதட்சணை கொடுமையினால எத்தனை இடங்களில் முதிர் கன்னிகள், வயசு 40, இது சும்மா பேச்சுக்கு சொல்றது இல்ல, 40 வயசாகி போச்சு, இன்னும் திருமணம் நடக்கல. ஏன்னா வரதட்சணை கொடுக்க முடியலங்க. அதனாலதான் ஒரு கவிஞன் சொன்னான், தங்கம் கொடுக்க முடியவில்லை என்பதால் அவளுடைய முடிகள் வெள்ளியாக மாறிவிட்டன அப்படின்னா.
நிறைய ஏற்பட்டு போச்சு, அவ்வளவு வயசாகி போச்சு. ஏன் வரதட்சணை கொடுக்க முடியாது, தங்கம் இல்ல. இந்த அளவிற்கு பெண்கள் பாதிக்கப்படுகிறார்கள் வரதட்சணையினால. ஆனா இதுக்கு பெண்கள் பாதிக்கப்படுவதற்கு ஆண்கள் காரணம் என்பதை விட பெண்கள் தான் அதிகம் காரணம். மாப்பிள்ளை கூட விட்டு கொடுத்துறாங்க, எங்க இவ்வளவு வாங்குறீங்கிறாரு. மாமனார் கூட, அதான் அந்த பையனுடைய வாப்பா, அவர் கூட விட்டுறாரு. ஆனா பையனுடைய அம்மா விட மாட்டேங்கிறாங்க, வாங்கணும். ஏன் அந்த அடுத்த வீட்டுல பையனுக்கு இவ்வளவு வாங்கினாங்கல்ல, ஏத்த வீட்டு பையன் இவ்வளவு வாங்கினாங்கல்ல, என் மகன் எதுல குறைச்ச? பெண்கள் தான் விட்டு கொடுக்கறதே இல்லை. பெண்களால் பெண்கள் பாதிக்கப்படுவதுங்கிறது இந்த வரதட்சணை அப்படிங்கிறதையும் இந்த சமூகம் நன்றாக புரிந்து வைத்திருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு கொடுமை சமூகத்தில் இருக்கவே கூடாது. வரதட்சணை இருக்கக்கூடாது, மகர் கொடுக்கணுங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் பொழுது வாத்துன் நிசா சதுகாத்திஹின்ன நிஹலா, உங்கள் மனைவியருக்குண்டான மகர் தொகையை மனமுவந்து கொடுங்கள். வேண்டா வெறுப்பா கிடையாது, மனமுவந்து கொடுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். இதுக்கு ஏதாவது அளவு இருக்குதா? அதுவும் கிடையாது. வாத்தைத்தும் இஹ்தாஹுன்ன கின்தாரன், ஒரு குவியலையே கொடுக்கலாம். தங்கமா ஒரு குவியலையே கொடு, வெள்ளியா ஒரு குவியலையே கொடு. அதனால ஒரு ரூபா காசா வச்சுக்கிட்டு கொடுத்துறாத, அதுவும் குவியலை.